இன்று பாடகி ஹரிணியினுடைய பிறந்த நாள். பள்ளி பருவத்திலேயே இசை மீது கொண்ட காதல் ஆர்வத்தோடு இவருடைய இசை பயணம் ஆரம்பமாக பதினாறு வயதிலிருந்து கிட்டத்தட்ட மூன்று தசாப்த காலமாக சினிமா பாடல்கள் பலவற்றை மனதை கவர்ந்த பாடல்களாக, மனதை தொட்டுச் சென்ற பாடல்களாக இவருடைய குரலிலே மாற்றியிருப்பார். தனது பதினாறாவது வயதிலேயே முதல் பாடலாக இசை புயல் ஏ ஆர் ரஹ்மானின் இசையில் வெளியான இந்திரா திரைப்படத்தின் நிலா காய்கிறது பாடலை பாடியிருப்பார். அந்த பாடலுக்கு உயரிய விருதுகள் எல்லாம் கிடைச்சிருக்கணும். ஆனா நேருக்கு நேர் திரைப்படத்துல மனம் விரும்புதை பாடலுக்கு இவருக்கு ஸ்டேட் அவார்டு கிடைக்குது. இருபது வயதுக்குள் ஹிட்டான பல பாடல்களை இவர் பாடியிருக்கிறார். indian திரைப்படத்துல telephonemanipol, இருவர் திரைப்படத்துல ஹலோ மிஸ்டர் எதிர்கட்சி, ரட்சகன்ல சூப்பர் ஹிட்டான சோனியா பாடல், பிஸ்தா திரைப்படத்துல எஸ் ஏ ராஜ்குமார் அவர்களுடைய இசையில் அழகு புயலா என்ற பாடல், நடிகர் அஜித்குமார் விக்ரம் ஆகியோர் நடிப்பில் வெளியான உல்லாசம் திரைப்படத்துல கார்த்திக் ராஜா அவர்களுடைய இசையில சோலாரை மற்றும் வீசும் காற்றுக்கு பாடல்களை பாடியிருப்பார். கண்ணெதிரே தோன்றினால் திரைப்படத்துல சந்தாவோ சந்தா இந்த பாடல் கேட்கும் போது சிம்ரன் harini இவங்க ரெண்டு பேருடைய முகமும் கண்ணுக்கு வந்து போகும். ஜீன்ஸ் திரைப்படத்துல இசை புயலுக்காக வாராயோ தோழி பாடலை பாடியிருந்ததோட தளபதி விஜயின் திரைப்படத்துக்காக முதல் பாடலாக மின்சார கண்ணா திரைப்படத்தின் ஊதா ஊதாப்பு பாடல் பாடியிருப்பார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தினுடைய நடிப்பில் ஹிட்டான படையப்பா திரைப்படத்தில் சுத்தி சுத்தி வந்தீக பாட பாடும் நிலா எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்களோடு இணைந்து பாடியிருப்பார். ஆரம்ப நாட்கள்ல மட்டுமல்ல nineties, two thousand, two thousand tens, twenty என்று ஒவ்வொரு தசாப்தத்திலையும் இவருடைய குரல்ல வந்த பாடல்கள் எல்லாமே ஹிட். இவர் பாடின பாடல்கள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இன்று பிறந்தநாளை கொண்டாடும் பாடகி harini பற்றி அவருடைய அன்பான கணவர் பாடகர் மியூசிஷியன் திப்பு அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் எங்களுடைய நிகழ்ச்சியில கடந்த முறை அப்படின்றத பார்க்கலாம்.
harini அக்கா அவங்க பாடின பாடல்கள்ல நீங்க ரொம்ப விரும்பி கேட்ட பாட்டுன்னா என்ன பாட்டு?
எனக்கு அவங்களோட எல்லா சாங்கும் பிடிக்குமே.
இல்ல, இது வந்து ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ற பாட்டுன்னா என்ன பாட்டு?
ஆ sonnalum கேட்பதில்லை கன்னி மனது ஒன்றை மறைத்து வைத்தேன் சொல்ல தடை விதித்தேன் நெஞ்சை நம்பியிருந்தேன் அது வஞ்சம் செய்தது. அது புடிக்கும். அப்புறம் மூங்கில் தோட்டம் மூலிக வாசம் அந்த பாட்டு பிடிக்கும். நெறைய பாட்டு பிடிக்கும் அவங்களோடது.
பாடல்கள் telephonemanipol வந்து
ஆஃப் கோர்ஸ் அதெல்லாம் வந்து அ என்ன சொல்றது? என என்னோட என்னோட சைல்ட்ஹுட் கூட சொல்லலாம். ஏன்னா, ஆல்மோஸ்ட் எனக்கும் அவங்களுக்கும் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் தான் டிஃபரன்ஸ் ஆக்சுவலா ஏஜ்ல. அண்ட் அந்த பீரியட்ல நம்மலாம் ஐயோ அப்பா! அப்படி ஒரு வாய்ஸா அப்படின்னு யோசிக்கிற ஸ்டேஜ்ல அவங்கள நான் கேட்டுருக்கேன். அவங்களோட பெரிய ஃபேன் நான் முன்னாடி. ஈவன் பிஃபோர் you know எங்களோட அ மேரேஜ்க்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அவங்களோட பெரிய ஃபேன். அண்ட் ஆஃப் கோர்ஸ் மேரேஜ்க்கு அப்புறம் அவங்களோட பெரிய ஃபேன் அவங்களோட ஹஸ்பண்ட் அவ்வளோதான். ஆஃப் கோர்ஸ் லவ் மேரேஜ் தான். But again uh it's not like planned. எப்படின்னா கல்யாணம் இதுக்குள்ள பண்ணணும்லாம் அப்படின்லாம் பிளான் பண்ணி பண்ணல. லைக் நாங்க ரெண்டு பேருமே சாய் டிவோட்டீஸ் ஆக்சுவலா. பாபா டிவோட்டீஸ். சோ எங்களுக்கு பாபா தான் கல்யாணம் பண்ணி வச்சாரு ஆக்சுவலா. அ சத்ய சாய் பாபா, அ புட்டபர்த்தி.